வணக்கம். மேசராசி நேயர்களுக்கும் கன்னிராசினியர்களுக்கும் இந்த பதிவு. மேசராசிக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் வந்தாலே கன்னிராசிக்கும் மேசராசிக்கும் ஒரே குடும்பத்தில் இருந்தால் சண்டைகள் ஆரம்பமாகிறது. கணவன் மனைவியாக இருந்தாலும் சண்டை வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எட்டுக்குடிய ராசி கன்னிக்கு மேசம் எட்டு. மேசராசி இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மேசராசிக்கு குரோதி வருடம் தை மாதம் பதினோராம் நாள் அனுசம் நட்சத்திரம் மாலை ஆறு இருபத்தி ரெண்டு வரை தசமி திதி, அதன் பிறகு ஏகாதசி திதி. என்று இன்று மரண யோகம், சந்திராஷ்டமம் மேசராசிக்கு. தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மீனராசியில் ராகு, குரு ரிஷபத்தில், கேது கன்னியில், சந்திரன் விருச்சக விருச்சக ராசியில் சந்திரன், அடுத்து தனுசுவில் புதன், சூரியன் கும்பத்தில், சனி சுக்கிரன் மகர ராசியில், ராகு மீன ராசியில், செவ்வாய் செவ்வாய் மிதுன ராசியில் வக்ரம் பெற்று உள்ளார். இது இப்போது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். செல்வகணபதி பகவான் அருளால் மேசராசினியர்களுக்கும் கன்னிராசினியர்களுக்கும் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகட்டும். சந்திரன் மீது குருவின் பார்வை விழுவதால் குரு குருச்சந்திர யோகம் உண்டு. மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டுல சந்திரன், சூரியன் மீதும் குரு பார்வை. குருவோட பார்வை மூன்று பார்வைகள், அதில் இரண்டு பார்வை அப்பா அம்மா. ஒன்பது கிரகங்கள் ஒன்பது உறவுகளை கொண்டது. பிதாகாரகன் அது வந்து பித்ருகாரகன் சூரியன், மாத்திருக்காரகன் சந்திரன். அடுத்து ராகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டிக்கு உண்டான கிரகம், அப்பா பெத்த தாத்தா பாட்டி பாட்டி கிரகம், கேது அம்மா பெத்த தாத்தா பாட்டி கிரகம். இப்படின்னு ஒவ்வொரு உறவுகள் எல்லாம் ஒன்பது கிரகங்களுக்குள் அடக்கம். நூற்றி இருபது ஆண்டுகள் ஒரு மனிதனின் தீர்க்க ஆயுள். அந்த தீர்க்க ஆயுளில் ஒன்பது கிரகங்களும் சமமாக பிரித்து கொண்டு தசா என்பதன் மூலமாகவும், தசாவிற்குள் தசா புத்தி தசா அந்தரம் என்று நம் மனிதர்களை ஆட்சி செய்கிறது. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஏற்றமும் இறக்கமும் இந்த கிரகங்கள் மாறி மாறி கொடுத்து கொடுக்கிறது. இதில் மனுஷன் துவண்டு போயிடுவான். அதுதான் மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனிதன் மனதினால் வந்த நோயடா. மனோகாரகன் சந்திரன். அதனால வந்து மனோகாரகன் அந்த சந்திரன் சரியாக இருந்தால், மறைந்திருந்தால் சில கெட்ட எண்ணங்கள், சில நன்மைகள் செய்ய போனால் அதெல்லாம் மழுக்கடிக்கப்படும். செய்கிற செயல் எல்லாமே வந்து செதறி, கவனம் செதறி போகும்.
இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். வணக்கம், வாழ்க.
வணக்கம்.
சொல்லுங்கண்ணே.
ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இது மேஷம் கன்னி இந்த இரு ராசிகளுக்கான ஒரு கூட்டு பலன்களைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கூட்டு பலன்களை வந்து இந்த இரு ராசிக்காரர்களுக்குமே வந்து ஆறு எட்டு என்ற எண்ணிக்கையில் இவங்க இந்த இரு ராசியும் வருதுங்க. கன்னியிலேருந்து மேஷம் எட்டாவதாகவும் மேஷத்துலேருந்து கன்னி ஆறாவதாகவும் வருது. இந்த விஷயத்தில் வந்து ஒரு குடும்பத்தில், ஒரு நண்பர்களில், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில், ஒரு புடத்தில், ஒரு வீட்டில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெண்ணு கன்னி, பையன் வந்து மேஷங்க. இந்த அப்பா வந்து எங்ககிட்ட சொல்கிறாருங்க, இந்த பெண்ணுக்கும் இந்த என்னோட பையனுக்கும் ஒரே சண்டைங்க. என்னோட பெண் வந்து கன்னி ராசி, பையன் மேஷ ராசி. பையனுக்கு வந்து பேமெண்ட் கோட்டால பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி பெரிய எஸ்ஆர்எம் காலேஜில் நான் படிக்க வச்சேன். பொண்ணு வந்து கவர்மெண்ட் ஆஃப் ஆர்ட்ஸ் அதில் போட்டு வச்சுருக்கேன். என்னை மட்டும் நீ வந்து மட்டமான காலேஜில் போட்டிருக்க, கவர்மெண்ட் காலேஜில் பெரிய எனக்கு வந்து ரொம்ப ஷேமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு சொல்லுது. பையன் அதை வச்சு கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கான். ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. எதனால் அப்பா இந்த மாதிரி பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அந்த பணத்தை நகையாக சேர்த்து இதனுடைய ஃப்யூச்சருக்கு கல்யாணத்துக்கு ஒரு நாற்பது சவரம் சேர்த்து வச்சுருக்காரு. பட்டு அப்பான்ற ரோலில் அவர் கரெக்டாக இருக்கார். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு தெரியாது, எல்லாமே பணத்தை வேஸ்ட் பண்ணுறதை பற்றி அவங்களுக்கு தெரியாது. ஸோ அப்பா கிளவராக பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இந்த மாதிரி சண்டை வருது சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எங்ககிட்ட சொல்கிறாரு. இந்த இருவருக்குமே எப்படி சார் நாங்கள் சமாதானம் பண்ணுறது, இல்லை கல்யாணத்துக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்களா இல்லையான்னு கேட்குறாங்க சார்.
நான் எனக்கு தெரிஞ்ச வரை பார்த்தீங்கன்னா நூறு சதவீதத்தில் ஒரு பத்து சதவீதம் பேர்கள் தான் கன்னிராசியும் மேசராசிக்காரங்களும் ஒத்துமையாக அன்பாக இருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் சண்டை சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனவங்க உண்டு கன்னிராசிக்காரர்கள். அம்மா பிள்ளைக்கு ஆகாது, அம்மா பிள்ளைக்கு ஆகாது, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க இவங்களுக்கெல்லாம் ஆகாது. நான் நிறைய பார்த்துருக்கேன். பொதுவாக இது வந்து இது போன்ற நிலை வந்து எல்லா ராசிக்கும் வரும். அதில் இதுக்கு கன்னிக்கும் மேசத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆகவே ஆகாது. ஆனால் இரண்டு பேர்களுமே ரொம்ப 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 அன்பு உள்ளம் கொண்டவர்கள். அவங்க அன்பு காட்டுறதுல அவங்களுக்கு இணை அவங்க தான். கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அன்பு காமிச்சாங்கன்னா அப்படியே அந்த பாச மழை பொழியும். அதே மாதிரி மேசராசிக்காரர்கள் எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல, அன்பு அதிகமாக காட்டுவார்கள். இந்த எட்டாம் பாவத்திற்குண்டான மேசராசி கன்னிக்கு வருவதால் இவர்களுக்குள் ஆகாது. இது போன்ற நிலை வரும் பொழுது என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் பார்த்தீங்கன்னா, காலபைரவருக்கு தேய்பிறை என்று ஏலக்காய் மாலை போட்டு வில்வ இலை அர்ச்சனை செய்து வந்தால் அந்த தோஷ நிவர்த்தி ஆகும். இவங்க ரெண்டு பேரும் கிரகங்களை யாரும் மாற்றி அமைக்க முடியாது. அவங்க பிறந்த ஜாதகத்தை கட்டங்களையும் யாரும் மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள விட்டு விட்டு கொடுத்து சென்றால் வெற்றி உண்டாகும். இப்போ மேசராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் புதன் இருப்பதால் மாணவ மாணவிகளுக்கு யோகமான நேரம், வெற்றிகள் தொடர்ச்சியாக உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசிக்கு சுகஸ்தானத்தில் ராசிக்கு அதிபதி நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள். இன்னும் சில மாதம் ஒரு ஒரு சில மாதங்களில் விடுதலையாக போகிறீர்கள். பாம்பு பாம்பு கிட்ட இருந்து நிஜமா நிறைய பேர்கள் அப்படியே தவியா தவிக்கிறாங்க, துடியா துடிச்சிருக்காங்க. கணவன் மனைவி பிரச்சனைகள், க குழந்தை பிள்ளைகள் மூலமாக சண்டை சச்சரவுகள், அல்லது குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் ஆகலை, நிறைய ஊர் சுற்றி கடன் வாங்கி வச்சிருக்கேன். மேசராசியும் சரி கன்னிராசியும் சரி. மேசராசி ஏழரை சனியிலே ஆரம்பமே ஆகலை, அதுக்கு முன்னாடியே கடன் ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிட்டான், தேவையில்லாமல் லோனுங்கெல்லாம் வாங்கிட்டு எனக்கு பயமாக இருக்குது. ஜோ ஜோதி அதாவது யூடியூப்பில் பார்த்தோம்னா ஒவ்வொரு ஜோதிடர்களும் பயமுறுத்துறாங்க மேசராசிக்கு அப்படின்ட்டு. பயப்பட வேண்டாம், சனி பகவான் நன்மையை செய்வார். உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டிற்கு பத்தாம் வீட்டிற்கு இரண்டு ஆதி ஆதிபத்தியத்திற்கு அவர்கள் உரிமையாளர்கள். அதனால உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார்கள். சனியும் செவ்வாயும் பகை, அதிலிருந்து மாற்றம் கிடையாது. உங்கள் பாதையில் தவறு நேர்ந்தால் தான் தண்டனை வரும். அதனால முயற்சிகளை தொடருங்கள், நிறைய நன்மைகள் ஏற்படும். கன்னிராசியை பொறுத்த மட்டில் மிக விரைவில் ரொம்ப கதறினவங்க வாழ்க்கையெல்லாம் இனிமேல் ரொம்ப கதறினவங்க வாழ்க்கையெல்லாம் இனிமேல் வந்து ஒரு சில நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் உண்டாகும் கன்னிராசிக்கு. அடுத்த கொஸ்டின்.
அடுத்து ஒரு கணவன் மனைவி கன்னிராசி. இந்த கணவன் வந்து மேஷராசிங்க, கன்னிராசி பெண்ணுங்க. இவங்க வந்து பெண்ணுக்கு வந்து உத்தர நட்சத்திரம் ராகு தசை நடக்குது. இந்த நிலையில வந்து இந்த அம்மா வந்து பக்கத்து வீட்டு இவங்க ஃப்ரெண்டு புதுசாக அவங்க அவங்களும் இவங்களும் ரொம்ப நாளாக ஃப்ரெண்டு. பட் இவங்க முன்னேற முடியல, அவங்க முன்னேறி வீடெல்லாம் வாங்கிட்டாங்க, இப்போ நல்லா டாப்பாக இருக்காங்க, நம்ம ஏன் முன்னேற முடியலன்னு சொல்லிட்டு இவங்க வந்து துணி பிஸ்னஸ்லாம் பண்ணாங்க. அந்த லேடிஸு துணி பிஸ்னஸ் தான் பண்ணும்போது இது ஃபாரினுக்கு போகலாம், அங்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி இவங்களை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க ச சட்டு ஆளுங்களாம் கூப்பிட்டு போனாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு ஒரு பேராசை, நம்மளும் அவங்கள போல் முன்னுக்கு வந்துடலாம், வீடெல்லாம் வாங்கிடலான்னு சொல்லி இவங்க துணி பிஸ்னஸ்க்காக போயிட்டு வேறு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து அங்கேருந்து இல்லீகல் ஏதோ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதை வந்து கஸ்டடியில் கஸ்டம்ஸில் இந்த அம்மா மாட்டிக்கிட்டாங்க. மாட்டும் போது அவங்க வந்து கன்விக்ஷன் கொடுத்துட்றாங்க. இதை கன்விக்ஷனில் கொடுக்கும்போது பொண்ணுக்கு இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு வயசு வந்த பொண்ணு இருக்குது. இந்த நிலையை வந்து இந்த பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும். ஒரு பெண்ணே வந்து இந்த மாதிரி வந்து வெளிநாட்டு அயல்நாட்டு மோசடியில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த பெண்ணுடைய பெண்ணுக்கு எப்படி கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கணவன்லாம் அந்த அம்மாவை நான் டைவர்ஸ் பண்ணிடுறேன், அப்போதான் என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி ஒரு பெரிய சர்ச்சையில் போயின்னு இருக்கு இந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கை. இதுக்கான ஒரு சின்ன சொல்யூஷன் கொடுங்க சார்.
மேசராசிக்காரர் அவர். மேசராசிக்காரர் வந்து தன் மனைவி இது போல் தப்பு பண்ணிட்டாங்க, அதாவது தங்கம் எடுத்துன்னு போகும்போது ஏர்போர்ட்டில் பிடிச்சி நீங்கள் உள்ள ஜெயிலில் இருக்காங்க. எங்கள் ஒரு கௌரவமான குடும்பம். அவங்க அதாவது அவங்க அவங்கள போய் சந்திக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ தப்பு பண்ணிட்டேன்ட்டு. என்னுடைய இது என்னென்னு பார்த்தா, இன்றைக்கி காலகட்டங்களில் ஒரு வருமானம் ஒருவருக்கு பத்தாது, குடும்பம் நடத்த முடியாது. அதுவும் சிட்டிக்குள்ளே இருந்தால் நடத்த முடியாது. தன் கணவர் கஷ்டப்படுறாரு, தன் கணவருக்கு உடம்பு சரியில்லையே, நம்மளும் வீட்டில் சும்மா தானே இருக்கோம், சமையல் செஞ்சுட்டு நம்மளும் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு வந்தால் ஏதாவது வருமானம் வந்தால், பொண்ணு பொண்ணு இருக்குது, பையன் இருக்கான், இப்போ காலேஜ் படிக்கணும், அதுக்கெல்லாம் செலவு வேணும், செலவுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நல்லெண்ணத்திற்காக அவங்க போயிருக்காங்க. அவங்களுடைய பொருளாதாரம் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இதில் கணவர் வந்து எங்ககிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு நான் டைவர்ஸ் பண்ண போகிற சொன்னார். என்னை பொறுத்தவரை என்னால் முடிந்த ஒரு ஆறுதல்களை அவருக்கு சொல்லி, அதெல்லாம் தப்புங்க, உங்களுக்காக தான் அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, அதை புரிய வச்சேன். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நட்சத்திரம் சொன்னீங்க?
உத்தர நட்சத்திரம் அந்த பெண்ணு ராகு தசை நடக்குதுங்க.
உத்தரம் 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 ராகு ராகு தசையை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ராகு தசை இல்லீகல் தொடர்புகள்லாம் கொடுப்பாரு. கள்ளக்காதல் அது கொடுப்பாரு. வேறு மொழி நபர்கள் சார்ந்தவர்கள் மூலம் சில வர வருமானங்களை கொடுப்பார். இல்லீகல்னா என்ன சார், கள்ளக்கடத்தல் தான் பண்ணுமான்னா அப்படி இல்லை. இப்போ ஒரு வீடு இவங்களுக்கு எதுவுமே சம்மந்தம் இருக்காது, திடீர்னு ஒரு எதிர் வீடு சேல்ஸ் ஆகும், அதை இவங்க கூட சொல்லியிருப்பாங்க, இவங்ககிட்ட யாராவது கேட்பாங்க. அப்போ ஆளை காமிச்சு விட்ட உடனே ரெண்டு பேர் பேசிப்பாங்க. நடுப்புற இருக்கவங்க மூணாவது ஆள் வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்து அது கமிஷன் வரும் வாங்கிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை வரும். உழைப்பு இல்லாத வெறும் வார்த்தை மூலமாக கிடைக்கக்கூடியது தான் இன்லீகல் அமௌண்ட்டு. அது ராகு கண்டிப்பாக கொடுப்பார். அவங்களுக்கு வந்து ராகு திசை நடக்குது. இதுக்கு வந்து இந்த சமயத்தில் தான் கணவன் வந்து அவன் அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்து அவங்கள எப்படி அதை இப்போ நேரம்லாம் இனிமேல் எல்லாம் விடுதலை ஆகுது. கன்னிராசிக்கு மிகப்பெரிய அவமானம் அதெல்லாம் முடியுது. நல்லா இருக்கவங்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதே கன்னிராசிக்காரர்களும் இதே மேசராசிக்காரர்களும் வாழ்க்கையில் உச்சத்தில் இருக்கவங்க அடுத்த டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு, அடுத்த கம்பெனியை எப்படி டெவலப்மெண்ட் பண்ணணும், எப்போ நல்லா பாதுகாப்பாக இருக்கிறவங்க, கிரகப்பிரவேசத்துக்காக நாள் குறிக்கிறவங்க, திருமணத்திற்காக நாள் குறிக்கிறவங்க, வீடு வாங்க, நிலம் வாங்க, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து எல்லா இப்போ ஒரு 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 தீர்ப்பு, ஒரு நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தினம் தினம் தீர்ப்பு வந்து கொண்டே இருக்கும். அதில் தோக்குறவங்களும் இருப்பாங்க, ஜெயிக்கிறவங்க இருப்பாங்க. அந்த தோக்குறவங்களும் ஜெயிக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களும் இருப்பாங்க. அதனால வெற்றி என்பது எல்லா இதுலையும் வரும். கஷ்டமான சூழ்நிலைகளில் வந்து ஒரு மனிதன் தைரியமாக இருந்து அந்த அதாவது அந்த மனைவியோட தியாகம் அவங்க அவங்களுக்கு தெரியல. பணம் வரும், மா இது போயிட்டு வந்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கொடு கொடுக்குறோம். இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் மாதத்துக்கு வந்தால் வீட்டுக்கு குடும்பத்துக்கு நல்ல ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற சிமெண்ட் சீட்டு வீடு வீடு வந்து சொந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும், தன் பிள்ளைகளுக்கு சேர்த்துக்கிட்டு. அப்படி ஒரு ஆசையால் தான் இந்த ஆசையை தூக்கி விடும் ராகு. ராகு வந்து ஆசையை தூக்கி விடும். அந்த ராகு விடு ஆசையை தூண்டி விடும், தூண்டி விடும். அதில் ஏற்றி விட்டு அவமானத்தை கொடுக்கும். அதில் வந்து தெளிவானவங்க வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அது வெளியே வந்துடுவாங்க. அப்படி வந்துட்டால் ராகு நன்மையை செய்யும். துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக ராகு திசை, அதாவது கன்னிராசிக்கும் ராகு திசை வரும், மேசராசிக்கும் ராகு திசை வரும். மேசராசிக்காரர்கள் முதல் தசை வந்து கேது தசை இல்லையா, கேது தசை. அதுக்கப்புறமா சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை வரும். ராகு தசை மேசராசிக்கு ஆகவே ஆகாது. தொண்ணூறு சதவீதம் பேர்களுக்கு மேசராசிக்கு ராகு ஆகாது. ஆனால் மிச்சம் பத்து பேர்களுக்கு அவர்கள் சுய ஜாதகத்தில் நல்ல பாவத்தில் அமர்ந்து சுபர் யாராவது சுபர் கிரகங்கள் ராகுவோடு இணைந்திருந்தால் ராகுவை பார்த்தால் அது யோகத்தை கொடுக்கும். யார் ராகு எந்த ஸ்தானாதிபதியோடும் அமர்ந்திருக்கிறாரோ, யார் வீட்டில் அமர்ந்திருக்காரோ அதனுடைய முக்காவாசி சக்தியை அவர் உறிஞ்சி கூடுதலாக இவருடைய சக்தியை சேர்த்து கொடுப்பார். அதண்டு இப்போ மாறப்போகுது. இப்போ மேசராசிக்காரங்களாம் பயந்து போயிருக்காங்க. பயப்படாதீங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு குரு பயிற்சி வந்து பதினோராம் இடத்தின் மீது குரு பார்வை வரப்போக போகுது. அதனால நீங்கள் பயப்படவே தேவையில்லை. மேசராசிக்காரங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். அடுத்து வந்து பதினோராம் இடத்திற்கு, ஒன்பதாம் இடத்திற்கு, ஏழாம் இடத்திற்கு குரு பார்வை வெற்றிகளை நோக்கி உங்கள் பயணம் வரப்போகுது. மேசராசிக்காரர்களும் சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பத்தாம் இடத்துல மறைஞ்சாலே என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது யாரும் சொல்ல, பத்துல மறைஞ்சா பதவி நாசம் சொல்லுவாங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா ஒன்பதுல குரு வந்து ஓ காணாம மறைஞ்சு போயிருக்காங்க கன்னிராசிக்காரங்க எல்லாருமே. அதனால பத்தாம் இடத்துல குரு வரும்போது நல்லதே செய்வாங்க. இந்த என்னுடைய எண்ணங்கள்லாம் வந்து நீங்கள்லாம் நல்லா இருக்கணும், நல்லது நடக்கணும்னு கோசம் தான் தவிர மற்றபடி வந்து இதுதான் நம்பிக்கையை கொடுத்து உங்க நீங்க இருக்கக்கூடிய கஷ்டங்களை கடந்து வந்துட்டு, ஏன்னா எல் இந்த பூமியில் பிறந்தவர்கள் எல்லோரும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. அதுலேருந்து கடந்து தான் வராங்க. இன்னைக்கு வீடு வாங்குறவங்கெல்லாம் இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு இடத்துல நடக்குதுன்னா பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களும் வாங்குவாங்க. அதில் ஏழு ராசி நடக்கிறவங்களும் வீடு வாங்குவாங்க, புரியுங்களா? அதனால வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க, உங்களுக்கு என்ன தசை நடக்குது பார்த்துங்க. முதல் தசை கேது தசை, கன்னி க கன்னி இப்போ கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா சூரிய தசை, சந்திர தசை, அடுத்து செவ்வாய் தசை. இது இது இந்த இதுதான் ஆரம்ப தசையாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு முப்பது நாற்பது வயசுல உங்களுக்கு என்ன நடக்குது, ஐம்பது வயசுல எந்த தசை நடக்குது, அதை பார்த்து தெரிந்து கொண்டு கன்னிதா கன்னிராசிக்கு குரு தசை அது சொல்லவே வேண்டாம். அப்படியே ஒரு போட்டு சொல்லுவாங்கல்ல, கடாயில் போட்டு வறுத்து எடுத்துருவாங்க. அது ஒரு சிலருக்கு மட்டும்தான் வெற்றி பெற்றவர்கள். அந்த வெற்றி பெற்றவர்கள் நான் பார்த்துருக்கேன். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் குரு தசையில் நிறைய. ஏன்னா கன்னிக்கு புதன் ஆகாது. அடுத்த கொஸ்டின், கடைசி கொஸ்டின்.
அடுத்து சந்திராஷ்டம் வரும்போதெல்லாம் கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்னதாக சண்டை ஆரம்பித்து ரொம்ப பெருசாகிடுதுங்க. இந்த சண்டை வர்றதுக்கு காரணமே இந்த கன்னிராசி என்னுடைய கணவருங்க. அவர் சின்ன சின்ன கடனாக வாங்கி அதெல்லாம் எங்கள் வீடு தேடி ராத்திரியில் வரும்போது எங்களுக்கு டென்ஷன் ஆகிடுதுங்க. ஒரு கடன்காரன் ராத்திரி வந்து பணத்தை கேட்கும்போது நிச்சயமாக எப்படி சார் சண்டை வராமல் இருக்கும்? அதனால தான் நான் சண்டை போடுறேன். என்னுடைய நியாயமான சண்டை அவருக்கு வந்து இதுவாக தெரியுது. இந்த கடன் தீர ஒரு பரிகாரத்தை சொல்லுங்கள் சார். அப்போவாது எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நிம்மதியாக இருப்போம்.
சந்திராஷ்டம் வரும் பொழுது சந்திரன் விநாயகர் பெருமானுக்கு அரளிப்பூ அர்ச்சனை அரளிப்பூ அர்ச்சனை சார் மன்னிக்கவும், விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலையாக கட்டி நீங்களே, அதாவது பெண்களாக இருந்தால் நீங்களே உங்கள் வீட்டில் கட்டி கொஞ்சம் பூ கொஞ்சம் அருகம்புல்லை வச்சு, இல்லை எருக்கு மாலை இருந்தால் கூட நீங்கள் கட்டலாம். கட்டி அவருக்கு போட்டு ஒரு இனிப்பு பலகாரம் லட்டு கட்டு வச்சு ஒரு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணிவிட்டு, இன்றைய பொழுது சந்திராஷ்டமம் நடக்குது, இது மேச ராசியாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் சரி எங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போங்க, நல்லது நடக்கும். ஒன்று. இன்னொரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை நாள் இருக்கும். ரெண்டரை நாளும் மூணு நாள் எடுத்துலாம் கணக்கு. ஏன்னா ஒரு நாள் அது வந்தோன்னா அதே மனநிலை தான் இருக்கும். தேவையில்லாதவங்க வந்து சண்டை போடுவாங்க, சொந்தக்காரன் சண்டை போடுவாங்க, சொந்தக்காரன் காலை வாரி விடுவான், பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றி விட்டுடுவாங்க. அல்லது நீங்கள் நெருங்கிய நண்பர்கள் வேலை செய்கிறவங்க உங்கள் வேலையை எப்படி தூக்கணும், ஒன்றுக்கு நாளாக சொல்லி உங்கள் வேலையை தூக்கி விட்டுருவாங்க. சந்திராஷ்டமம் இதெல்லாம் செய்யும். இல்லை வாகனங்களை போகும்போது எதிரில் வர வந்து இடிச்சிருவான். இடித்தவொடனே உங்களுக்கு விபத்து நடக்கலாம், ஆக்சிடென்ட் நடக்கலாம், சின்ன கால் உடைய கால் உடையலாம், கை உடையலாம். இல்லை சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இடித்து சண்டை போட்டுன்னு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போவாங்க, கோர்ட் வரைக்கும் போவாங்க. இதெல்லாம் நடக்கும் சந்திராஷ்டமம். அதை நீங்கள் இது முதல்ல பிள்ளையாரை கும்பிடுங்க. அடுத்தது வந்து கால பைரவ பகவானுக்கு வில்வ இலை அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் சோனத் வஜாய வித்மகே சூல ஆஸ்தாய தீமைக்கு தன்னோ கால பைரவ பிரசோதை. காரணம் என்னவென்றால் ஒன்பது கிரகங்களுக்கு அதிபதி கால பைரவர். அந்த கால பைரவருக்கு வில்வ இலை ஏலக்காய் மாலை போட்டு அர்ச்சனை பண்ணீங்கன்னா அந்த கிரகங்கள் மூலம் உங்களுக்கு துன்பங்கள் வராமல் அவர் பார்த்து கொள்வார். மூன்றாவது பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபடுங்க. மகாவிஷ்ணு பெருமாளுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணிட்டு போங்க, நல்லது நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு வெற்றி உண்டாகும். கடன் வந்து ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த நேரம் கடன் நிறையா இருக்கும். மேசராசிக்காரர்கள் நல்ல நிலைமையில இருந்ததுன்னா நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய முதலீட நல்ல இடம் வீடு அதில் போட்டு மாட்டிக்கங்க. க கடன் வாங்கி வீடு வாங்குங்க, தப்பு இல்லை. கடன் வாங்கி கார் வாங்குறது, கடன் வாங்கி ஆடம்பர பொருட்களை வாங்கி சிக்கலில் மாட்டாதீங்க மேசராசி நேயர்கள். உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஸ்ரீராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகசிராம தத்துல்யம் ராமநாம பரானானின் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று ஸ்ரீராம ஜெய ஸ்ரீராம பெருமான் ஸ்லோகத்தை சொன்னாலேயே தோஷம் விலகும். ஆஞ்சநேயரை கும்பிட்டாலேயே உங்களுக்கு வந்து வெத்தலை மாலை போட்டு பண்ணீங்கன்னா நோயே வராது, நோய் இருந்தாலும் குணமாகும். மாணவர்களுக்கு படிப்புக்கு புத மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு பெருமாளுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய துர்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். முயற்சிகளை தொடருங்கள், யாருக்கும் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அதுக்கு தான் அந்த காலத்துல அறுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு நான் அந்த மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, அது ரொம்ப அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் ஜோதிடத்துக்குள்ளே தான் வருது எல்லாமே. ஜோதிட கஷ்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த பாட்டில் ஒரு வரி வரி வரும், பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானே. கூட பிறந்தவங்க தான் அண்ணன் தம்பிகள் இல்லை. நம்ம ஒருத்தர் கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக நீங்கள் பணம் கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஆறுதலாக உங்களை தேடி வரும்போது போட்டு அவங்கள போட்டு பழைய பழியெல்லாம் வச்சு அவங்கள மு முத்திரை குத்தி அசிங்கப்படுத்தி அனுப்புனா அங்கே தோஷம் பிறக்கும். ஆனால் அவங்கள வந்து நீங்கள் வந்து அரவணைச்சா அங்கே நீங்கள் அண்ணன் தம்பியா இல்லைனா கூட அண்ணன் தம்பியா, அதுதான் அண்ணன் தம்பிகள் தாண்டா அந்த பாட்டில் வரும். அந்த பாட்டும் ஒரு வரி நாலு வரி பாடி இதில் அனுப்பிச்சிருப்பேன். அது பாட்டு நீங்கள் கேளுங்க, இல்லை திட்டா திட்டாதீங்க. மேசராசிக்கும் மீன கன்னிராசிக்கும் விரை அந்த இந்த நேயர்கள் வாழ்க்கையில் நிறைய துன்பங்கள் நிறைய பேர்கள் பட்டிருக்காங்க. மேசராசிக்கு பாருங்களா, கணவன் மனைவி பிரச்சனையில் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது சதவீதம் பேர்கள் கணவன் மனைவி ஒத்துமையாக உள்ளார்கள். மற்றபடி அந்த இருபது சதவீதத்துக்கு மேலே போனீங்கன்னா ஒன்று கடன், இல்லாட்டி நோய், இல்லாட்டி வந்து இவங்க இவங்க இரண்டு பேர்கிட்டையும் வந்து கருத்து மோதல்கள், கருத்து ஒற்றுமை இல்லை, ஒரே விரோதம், போலீஸ் ஸ்டேஷனு, பிரிஞ்சு இருக்கிறது, விட்டுட்டு போகிறது, இதில் வேற ஒரு பெண்ணோட தொடர்பு, வேற ஒரு ஆணோட தொடர்பு, இப்படி தான் நான் நிறையா பார்த்துருக்கேன். அவங்க ஜாதக பொருத்தம் சரியில்லை என்றால் இது போன்ற வாழ்க்கை அமையும். நல்லபடியாக ஜாதக பொருத்தம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். மேசராசினியர்களுக்கும் கன்னிராசினியர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் நடக்க வேண்டும் என்று நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள், முயற்சிகளை தொடருங்கள். ஜோதிட பதிவுகள் வந்து ஒரு ஆறுதல் தான் தர. இதை பார்த்தவொடனே எல்லாம் மாறுதல் நடக்கும், எந்த ஒரு மாற்றம் நடக்காது. எந்த கிரகம் வீக்காக இருக்கு அந்த தெய்வத்தை போய் வழி அந்த கிரகத்தை வழிபடணும். அந்த தெய்வத்தை வழிபட்டு உங்கள் முயற்சியால தான் நீங்கள் எந்த ஸ்டேஜில் நீங்கள் சிக்கலில் மாட்டுறீங்களோ அந்த சிக்கலிருந்து உங்களை நீங்கள் விடுவித்துக் கொள்ள முடியும். அதனால் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டாகும். வாழ்க வாழ்க, வணக்கம்.
அனைத்து கன்னி ராசி மேஷராசி நேயர்களுக்கும் இந்த கடல்ல விழுந்துட்டு ஆத்துலேயோ குளத்துலையோ தண்ணியில விழுந்தா கூட காப்பாத்துறதுக்கு பல பேர் வருவாங்க. ஆனா நீங்க கடல்ல விழுந்துட்டேன்னு சொன்னா ஒருத்தவங்க கூட உங்களை வீடு தேடியோ உங்களை காப்பாற்ற யாரும் வர மாட்டாங்க. ஸோ இந்த கடனை மட்டும் நீங்க கொஞ்சம் சேஃபாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அனைத்து மேஷம் கன்னி இந்த இரு ராசி நேயர்களுக்கும் காலபுருஷனுக்கு நவகிரக கடாட்சமும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
கடன் அடையணும்னா கடன் திருப்பி கொடுக்குறது சனிக்கிழமை அன்னைக்கு கொடுங்க, அது நிறைய மாற்றம் உண்டாகும். வாழ்க வணக்கம். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவர் யாரடா? பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவர் யாரடா? அவை எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்த பின் சோறு போட்டவன் யாரடா? சோறு போட்டவன் யாரடா? வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா. மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் உலகத்திலே. வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா. வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா. கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வருபவர் யாரடா? மதித்து வருபவர் யாரடா? பணத்தின் மீது தான் வந் பணத்தின் மீது தான் பக்தி என்ற பின் வந்த பாசமே ஏதடா? பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா, அண்ணன் தம்பிகள் தானடா. அதாவது இந்த பாட்டிலேயே ஜோசியத்தை அந்த காலத்தில் அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த பாட்டு வந்து அந்த படம் வந்திருக்கு. ஏறக்குறைய அதாவது மனித ஜாதியில் துயரும் யாவுமே மனதினால் வந்த நோயடா. அது அப்புறம் அந்த எட்டு குஞ்சு பொறுக்குது, அதுக்கு சோறு போட்டவன் யாரு? இறைவன். அது பிரிஞ்சு அந்த குஞ்சுகள் தாயை விட்டு தந்தையை விட்டு பிரிஞ்சு போகும்போது அதுக்காக வருந்தலை, அதுலேயும் ஜோதிடம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறக்கும் பொழுது வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாக அப்படியே வந்து வந்து போயினே இருக்காங்க. வந்து தாத்தா வந்தார், பாட் ஆயா வந்தாங்க போனாங்க, அப்பா வந்தாங்க போனாங்க, அம்மா வந்தால் போனாங்க, அப்படி போயினே இருப்பாங்க. இது காலங்கள் கடந்து போயினே இருக்குது. இந்த கை வறண்ட வீட்டிலே, அதாவது பணம் இல்லாத ஏழை வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வருபவர் யாரடா?
அது அதில் வந்து நிறையா தத்துவம் அனுபவம் அனுபவம் நிறையா இருக்குது. அடுத்து பணத்தின் மேலே தான் இப்போ இருக்க சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், நெருங்கி இருக்கக்கூடிய அனைவரும் பணத்தின் மேலே தான் பெரும்பாலும் குறியாக இருக்கிறார்கள். அது சிலர்கள் பாசமாக இருந்தால் அது அவர்களை பற்றி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கு அதுக்கப்புறமா கடைசி ஒரு வரையில் அந்த கவிஞன் அது ஒரு முடிய அவர் முடிக்கிறான். இது ஒட்டுமொத்தமாக இது ஜோதிடத்தின் ஒரு மனிதன் ஏக்கப்படும் போது வந்த பட வந்த ஒரு வறுமையில் வாடும்போது பாடக்கூடிய பாடல் இது. பதைக்கும் நெஞ்சினை, ரொம்ப ஒருத்தன் துயரத்தில் இருக்கான், அவசரத்தில் இருக்கான், ஒரு பெண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்க அவங்களால கை கொடுத்து யாரை தா காப்பாற்றுவாங்களான்னு தவிக்கும் பொழுது பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும், அதாவது அவங்களுடைய அந்த எரியிற நெஞ்சை அணைக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்லி யார் யார் அணைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க தான் அண்ணன் தம்பிகள் அப்படின்னு இந்த பாட்டு. இந்த பாட்டு எழுதிய கவிஞருக்கும் அந்த பாடலை பாடிய ஐயா டிஎம்எஸ் ஐயா அவர்களுக்கும் நன்றி. இந்த இதை பொறுமையாக கேட்டிருந்த உங்களுக்கு நன்றி. இதுதான் வாழ்க்கை, யதார்த்தமான வாழ்க்கை இதுதான். அதனால் பணத்தை சேர்த்து வச்சிங்க. நீங்கள் எந்த ராசியாக இருக்கட்டும், எந்த லக்னமாக, எந்த த உங்களுக்கு என்ன தசை நடக்குது, எப்படி இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலும் நீங்கள் ஜெயிக்கலாம் என்ற ஒரு உறுதியான மனப்பான்மையை கொண்டு நீங்கள் முயற்சி செய்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறாத மனிதரே கிடையாது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணுக்கும் பெண்ணும் சமம். அதனால் ஒரு இன்னைக்கு வந்து தோல்வி என்பது இவங்களுக்கு தான் தோல்வி, அவங்களுக்கு தான் தோல்வி கிடையாது. அந்த காலத்தில் பெண்கள்லாம் வீட்டில் அவங்கவுங்க இருந்தாங்க. இப்போ எல்லாருமே சமமாக வேலைக்கு போகிறாங்க. அப்போ நிறைய கடன்கள் வந்து பெண்களும் வாங்குறாங்க. கடன் வந்தால் கலங்காதீங்க, அந்த கடனை எப்படி அடைக்கணும்னு பாருங்கள், நல்லது நடக்கும். வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த பாட்டில் இந்த பாட்டை அப்படியே வெறுப்பு இல்லாமல் கேட்டதுக்கு, திட்டாமல் கேட்டதுக்கு நன்றிகள். வணக்கம்.